சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
வார்த்தையாக இருந்தவர் மனிதனாக வந்தார். மனிதனாக வந்து மனுக்குலத்தை மீட்பதற்காக தம்முடைய சகல வேலைகளை செய்து முடிக்கிற வேலை செய்த இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களை கூறி, நாம் இந்த பூமியிலே வாழ்கிற காலங்கள் இயேசு கிறிஸ்துவை அறிந்து இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு நிமித்தமாக வருகிற பலன்கள் அது ஆசீர்வாதமான விதத்திலே அனுபவிக்கப்பட வேண்டும். அது தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு ஏதுவாய் சாத்தானுடைய கிரியைகளை அழித்த அவனுக்கு ஒரு தோல்வியை உண்டாக்கின செயலாக இருக்க வேண்டும் என்ற தரிசனத்தோடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். நம்முடைய வாழ்க்கையிலே தேவனை அறிகிற அறிவு, தேவனை குறித்த அறிவு, தேவன் தருகிற அறிவு, தேவனால் வருகிற அறிவு என்ற காரியங்களை குறித்து உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். காரணம், தேவனுடைய அன்பு என்பது ஒரு பக்கமாகவும் தேவனுடைய அறிவு என்பது இன்னொரு பக்கமாக நான் பார்த்து கொண்டிருக்கிறோமே. இந்த தேவனுடைய அறிவை குறித்த காரியத்திலே நான் பார்க்கிற காரியம் எபேசியர் ஒன்று பதினேழு மீண்டும் நினைப்பூட்ட விரும்புகிறேன். இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் ஜெபித்த வார்த்தை என்ன பார்க்கிறோம்? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் தமது அறிவில் நாம் வளர்வதற்கு ஏதுவான ஞானத்தையும் தம்மை அறிகிற அறிவில் நாம் வளர்வதற்கு ஏதுவான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தந்தருள வேண்டும் என்று அவர் ஜெபிப்பதாக சொல்லுகிறார். அப்போ இந்த இடத்துல இரண்டு காரியங்களை நாம் கவனிக்கிறோம். ஒன்று, ஞானம் என்ற ஒரு வார்த்தை வருகிறது. இந்த ஞானம் என்பதற்கான கிரேக்க வார்த்தை என்னவென்றால் சோஃபியா என்பதாகும். அதனுடைய சரியான ஒரு புரிந்து கொள்ளுதல் என்னவென்றால், தேவன் நமக்கென்று வைத்திருக்கிற ஒரு பரந்த மண்டலம், ஏதோ ஒரு குறுகிய ஒரு சிறிதளவு இவ்வளவுதான் என்று சொல்லப்படுகிற மட்டுப்படுத்தப்பட்ட ஒரு அளவில் பரந்த ஒரு விரிந்து கிடக்கிற ஒரு பெரிய நீரோடை போல பார்த்து கொள்ளுங்களே. அப்படிப்பட்ட இடத்துல ஆண்டவர் அந்த விதமான ஒரு அபிஷேகத்தை, ஞானம் என்ற அந்த அபிஷேகத்தை, அந்த ஆவியை நமக்கு தந்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறாராம். தேவன் கொடுக்கிற அந்த ஞானத்தின் ஆவி, தேவன் கொடுக்கிற அந்த அறிவிலே நாம் வளர்வதற்கு ஏதுவான காரியத்திலே நம்மை நடத்தி செல்வதற்கான இந்த ஞானம் அது ஆவியானவர் மூலமாக அபிஷேகமாக நமக்குள்ளே வந்து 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 நமக்குள்ளே பெருகிக் கொண்டே இருக்கும். அது இன்னும் ஒரு பக்கமாக இருந்த அடுத்த பக்கம், ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலை, ஒரு காரியத்தை குறித்து அடுத்த காரியம் என்று சொல்லி நம்ம அவரை அறிகிற அறிவு என்பது ஒரு குறிப்பிட்ட வரையறைக்குள்ள முடிந்து விட்டது என்று சொல்லவே முடியாது. இம்மையிலும் மாத்திரமல்ல, மறுமையிலும் நித்திய நித்திய நித்தியமாக நாம் அவரை குறித்து அறிகிற காரியங்கள் அவ்வளோ கடல் அளவு அளவிட முடியாத அளவுக்கு, எல்லையில்லாத அளவுக்கு பெரிய விரிந்த ஒரு நிலையாக இருக்கிறது. அது ஞானத்தின் காரியமாக இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். இந்த அறிவு நம்முடைய இருதயங்களிலும் சரி, நம்முடைய மனதிலும் சரி, ஒரு வேத வசனத்தை நாம் ஆழமாக அல்லது அதிக தெளிவாக பார்ப்பதற்கு அவருடைய உதவி இல்லாமல் நாம அதை புரிந்து கொள்ள முடியாது என்பதைத்தான் இந்த ஆவி தேவன் நமக்கு தந்தருள்வாராக என்று ஜெபிக்கிறார் அப்போஸ்தலனாகிய பவுல். அப்ப இந்த ஆவி நமக்குள்ளாக வெளிப்படுகிற பொழுது நான் ஏற்கனவே வாசித்த வசனம் முதலாவது புரியாத ஒன்றாக இருந்திருக்கலாம். இப்பொழுது இந்த ஞானத்தின் ஆவி தேவனுடைய பரந்த அந்த மண்டலமாக இருக்கிற அறிதலை குறித்த காரியம் எனக்குள்ளே இப்பொழுது புதிய விதமான ஒரு புரிந்து கொள்ளலை கொடுக்க ஆரம்பிக்கும், ஒரு உற்சாகத்தை கொடுக்க ஆரம்பிக்கும், ஒரு தெளிவை கொடுக்க ஆரம்பிக்கும். இப்படி நான் வளர்கிற பொழுது இது ஒரு சந்தோஷமாக இருக்கும். இன்னும் நான் வேதத்தை படிக்கணும், இன்னும் நான் தேவனை அறியணுன்ற அந்த அடுத்தடுத்த தாகத்துக்கு நேராக இதை இழுத்து கொண்டு போகாமல் ஒரு ஈர்க்கிற காரியமாக நடக்கிறதை பார்ப்போம். அது நமக்குள்ளே பெருகுவதாக. ஞானம் என்ற இந்த அபிஷேகம் எங்கள் ஆவியிலே பரவுகிற பொழுது, நிரம்புகிற பொழுது, வருகிற பொழுது, வேதத்தை நாங்கள் பார்க்கிற பொழுது எங்களுடைய பார்வையிலேயே ஒரு ஆழமான உற்சாகமான புரிந்து கொள்வதற்கு ஏதுவான காரியம் நடப்பதை பார்க்க முடியும் என்று சொன்னீங்களப்பா. இது நம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருக்கும் உண்டாவதாக. எங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த ஞானத்தின் ஆவி அதனுடைய ஆசீர்வாத அனுபவம் நடப்பதை காண வைப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.